உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம நாட்டின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் ஸ்ரீரங்கம் கோவிலில் தரிசனம் செய்தாங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பு தாங்க பார்க்க போகிறோம். மேலும் ஜனாதிபதி கோவிலில் தரிசனம் செஞ்சப்ப உடனிருந்த கோவில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்குங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம கோவிலுக்கு வந்த குடியரசுத் தலைவர் வந்து எல்லையில்லா மகிழ்ச்சின்னு சொல்லுவோம். ஏன்னா அம்மா உள்ளே வந்ததுலேருந்து இந்த கோவிலை பற்றி கேட்கும் போதும் இந்த கோவிலை பற்றி நம்ம விளக்கம் சொல்லும் போதும் அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. இந்த மாதிரி இந்த கோவில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோவில் நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது இந்த ஸ்ரீரங்கம் கோவில் நான் பார்க்கறது தான். நான் சொன்னேன், மற்ற கோவில்லாம் கொஞ்ச நாள் இருக்கும் மேடம், ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு ராஜாக்கள், ஏன்னா எல்லாமே அழியக்கூடியது, ஆனால் அழியாது ஒன்று எதுனா அது கோவில் தான். அதனால் அந்த காலத்துலேருந்து ராஜாக்கள் அடுத்த வர தலைமுறைகளுக்கும் நிரந்தரமாக கொடுத்துட்டு போனங்கிறது நம்ம சம்பிரதாயத்தில் வந்து கோவில் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோவிலாக நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவிலும் நின்று பகவான்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணாங்க. அதுலேயும் எம்பெருமானார் சன்னதியை பற்றி சொல்லும்போது இந்த கலியுக தர்மத்துக்கு பற்றி சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த ஆச்சாரிய சம்பந்தங்கள் தான் நமக்கு முக்கியம்னு சொன்னேன். அப்போது இந்த கலியுகத்தில் ஜெகதாச்சாரியன், ராமானுஜர், மத்துவர், ஆதிசங்கரர் சொல்லும்போது ராமானுஜருடைய சம்பிரதாயம் தான் நமக்கு விசேஷமாக இருக்கும். நம்ம தப்பு பண்ணாலும் அதை மைனஸ் பண்ணுறதுக்கு யாரால் முடியும்னா ஒரு ஆச்சாரியன் சொல்லும்போது அதுக்கு என்ன ஒரு மாற்று வழின்னா உங்கள் வாயிலேருந்து ஒரு 6 தடவை ஓம் நமோ நாராயணா சொன்னால் எல்லா விதமான பாவங்களும் போகும், நமக்கு மட்டும் இல்லை அடுத்த தலைமுறைகளுக்கும் சுகமாக இருக்கும்னு சொல்லும்போது அம்மா வந்து அந்த இடத்துல நின்று கண்ணீர் மல்க ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு 6 தடவை சொல்லிட்டு இந்த கோவில் எனக்கு வந்து நிரந்தரமான ஒரு நல்ல சௌக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துன்னு சொல்லிட்டு தான் சார் போனாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். முதல்ல கருடாழ்வார் சன்னதி, அதுக்கப்புறம் பெரிய பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, கடைசியாக போகும்போது நம்ம சம்பிரதாயத்தை எல்லாமே சரண்டர் பண்ணிக்கிறதுங்க ஆச்சாரிய சம்பந்தம்னு சொல்லுவோம். அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தோட ஏன்னா நான் சொன்னேன் மாதா பிதா குரு தெய்வங்கிறோம். இந்த 3வது ஸ்டேஜில் ஒரு ஆச்சாரிய சம்பந்தம் இருந்தால் தான் 4வது ஸ்டேஜான தெய்வத்தை அடைய முடியும்னு சொல்லும்போது நம்ம சம்பிரதாயங்களில் எல்லாத்தையுமே அங்கே போய் சரண்டர் பண்ணிக்கிறதான் விசேஷம்னு சொல்லும்போது அங்கே இருந்து சேவிச்சுட்டு ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு தான் சார் கிளம்பினாங்க. ரொம்ப சந்தோஷம்.
பாத்தியா? போயிட்டாங்களா?
அவ்வளோதான், காருக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான், காருக்கு போயிட்டாங்க.